siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே ரோகிணி சொன்ன மாதிரியே பிஏ தினேஷ் மீனா தங்கச்சிக்காக வாங்கி வச்சுருந்த நகையை எடுத்துகிட்டு போகணும்னு வரும்போது இங்கே மீனா கிட்டேயும் ஸ்ருதி கிட்டேயும் வசமாக மாட்டிக்கிறாரு. ஆனால் ரோகிணியால் இந்த நகையை எடுத்தோன்னு முத்துக்கு தெரிஞ்சா இந்த வீட்டில் வேற ஒவ்வொருத்தராக வந்துட்டுருக்காங்க, அப்புறம் போலீஸை வர வச்சு ரொம்பவே மாட்டி விட்டு அவமானப்படுத்திடுவாங்க. இப்போதைக்கு இங்கேருந்து கிளம்பணும்னு நகையை அப்படியே மீனா கிட்ட கொடுத்துட்டு பிஏ தினேஷ் தப்பிச்சா போதும்னு கிளம்பிடுறாரு. அந்த சமயம் வந்த விஜயாவும், என்ன நடக்குது மீனா, இவங்கெல்லாம் யாருன்னு கேட்க, அத்தை வீட்டில் உள்ள நகை பொருள்னு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போக வந்திருக்காங்கன்னு சொல்லும்போது அங்கே தான் இப்போ மனோஜ் சொல்கிறாரு, அம்மா நான் தாம்மா இவங்க, நான் என்னவோ இந்த வீட்டில் உள்ள பொருளை எடுத்துகிட்டு போக வந்தேன்னு வெளுத்து வாங்கிட்டாங்கம்மா. சொல்லப்போனால் நான் வீட்டுக்கு வரும்போது ஒரு ஆள் இந்த நகையெல்லாம் வச்சுட்டு நின்னா, அப்போ நான் தாம்மா அந்த நகையை வாங்கணும்னு அவனை வந்து வெளுத்து வாங்கிட்டு இருந்தேன், ஆனால் அவன் இப்படி செஞ்சுட்டான் அப்படின்னு சொல்ல, அது எப்படி நம்ம வீட்டில் இத்தனை நாள் இந்த மாதிரி நடந்ததே இல்லையே, மீனாவும் ஸ்ருதியும் நகையை வாங்கிட்டு வந்த விஷயம் எப்படி இவங்களுக்கு தெரியும், என்ன நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே ரோகிணியும் வராங்க. மீனா கிட்ட நகை இருக்கிறத பார்த்துட்டு ஸ்ருதி சொல்கிறாங்க, நல்ல வேலை மீனாவும் நானும் அந்த நகையை அவன் எடுத்துகிட்டு போகாத அளவு செஞ்சிட்டோம், நாங்கள் மட்டும் சரியான நேரத்தில் வரலை, நகையை எடுத்துகிட்டே போயிருப்போம். பாவம் மீனா எவ்வளோ கஷ்டப்பட்டு சீதா கல்யாணத்துக்காக பணத்தை சேர்த்து வச்சு நகையெல்லாம் வாங்கியிருப்பாங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது ரோகிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. இவங்க யாரும் பிஏ தினேஷை பார்த்தாங்களான்னு தெரியல, நகையை எடுக்க வந்ததெல்லாம் தெரிஞ்சிருச்சு, நகை இவங்க கிட்ட இருக்குன்னா அப்போ பணத்தை கேட்டு மறுபடியும் பிஏ தினேஷ் எனக்கு ஃபோன் பண்ணுவானே, இந்த நகையை எடுத்துகிட்டு போனால் இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலான்னு நினச்சேன், பிஏ தினேஷும் மாட்டிக்கிட்டான், இப்போ என்ன நடக்க போதோ தெரியல அப்படின்னு ரோகிணி யோசிக்கிறாங்க. இங்கே மனோஜ், என்ன ரோகிணி நடந்த எல்லாத்தையும் சொன்னால் உனக்கு கோவம் வரும்னு பார்த்தா நீ ஏன் பயமாக பதட்டத்தோடு நிற்கிற, ஏதோ நீ தான் ஆளை அனுப்பி வச்ச மாதிரி யோசிக்கிறியே அப்படின்னு கேட்க, என்னங்க பேசுகிறீங்க, புரிஞ்சுதான் பேசுகிறீங்களா மனோஜ்? ஏற்கனவே வீட்டில் உள்ள எல்லாரும் என்னதான் சந்தேகப்படுவாங்க, இதில் நீ வேறையா அப்படின்னு சொல்ல, அப்படி சொல்லலை ரோகிணி, இங்கே வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு, இனி நம்ம கூட வீட்டுக்கு எந்த பணத்தையும் கொண்டு வரக்கூடாது, யாரை நம்புறதுனே தெரியல ரோகிணி அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அங்கே எல்லாருக்கும் முத்து பத்திரிக்கை கொடுத்துட்டு வீட்டுக்கு ரொம்பவே சந்தோஷமாக வராரு. அண்ணாமலையும் ஸ்கூலில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரும்போது இங்கே என்ன முத்து எங்கே போயிட்டு வரேன்னு கேட்க, அப்பா சீதா கல்யாணத்துக்காக பார்வதி அத்தை வீட்டுக்கு பத்திரிக்கை கொடுக்க போனேன், தெரிஞ்ச எல்லாருக்கும் பத்திரிக்கை கொடுத்துட்ருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்ல, பரவாயில்லப்பா, அதே மாதிரி சவாரிக்கும் நீ போகணும், அது மட்டும் இல்லாமல் இப்போ வேலையெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சா, பணம் ஏதாவது தேவைப்படுதா முத்துன்னு கேட்கும்போது, அப்படியே பணம் தேவைப்பட்டாலும் நான் உங்ககிட்ட கேட்குறேன்ப்பா, கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நான் சமாளிச்சிருவேன்ற நம்பிக்கை இருக்குது, நம்ம வீட்டில் உள்ளவங்க தான் உதவி செய்கிறாங்க சீதா கல்யாணத்துக்குன்னா, பார்வதி அத்தை கூட 10,000 ரூபா பணம் கொடுத்தாங்கப்பா, இப்படி நல்ல மனசு யாருக்கும் வராது. என்ன பார்வதி அத்தை பணம் கொடுக்கும்போது அம்மாவுக்கு தான் இதெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்கல, ஆனாலும் நீங்கள் ரெண்டு பேரும் மீனாவும் நீயும் முன்னாடி நின்று இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கிறீங்க, அதனால் நானும் உங்கள் குடும்பத்தில் ஒருத்தி தானே சொல்லி அந்த பணத்தை எவ்வளோ சந்தோஷமாக கொடுத்தாங்க தெரியுமா? எல்லாரும் உதவி செய்கிறதுனால எனக்கு பெருசாக எந்த கஷ்டமும் தெரியலப்பான்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக முத்துவும் அண்ணாமலையும் பேசிக்கிட்டே வீட்டுக்கு வர வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப பதட்டமாக இருக்கிறத கவனிச்சுட்டு, என்னாச்சு மீனா, என்ன பிரச்சனை, எல்லாரும் ஒன்றா நின்று பேசிகிட்டு இருக்கீங்க, என்னாச்சு மனோஜ்னு கேட்க, ஏங்க வீட்டுக்கு ஒரு ஆள் வந்து நானும் ஸ்ருதியும் வாங்கிட்டு வந்த அந்த நகையை எடுத்துகிட்டு போக முயற்சி செஞ்சான். நாங்கள் வெளுத்து வாங்கி எப்படியோ நகையை வாங்கிட்டவங்க. இப்படிலாம் நடந்ததே இல்லை. நாங்கள் நகை வாங்கிட்டு வரும்போது அந்த ஆளை பார்த்துருப்பான் போல், பின்னாடியே வந்திருப்பான் போல், நாங்கள் தான் கொஞ்சம் கவனமே இல்லாமல் இருந்துட்டோம் அப்படின்னு முத்துக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. உடனே முத்துவும், என்ன மீனா கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்ல, நல்ல வேளை மனோஜ் வந்ததுனால அந்த ஆளை பார்த்துட்டு நாங்களும் வரப்போய் பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளியும் வச்சுட்டோம், நகையும் கிடச்சிருச்சுங்க, இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்ல, உடனே அண்ணாமலையும், பாத்தியாமா யாரையும் நம்பக்கூடாது, சரி நகையெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டீங்களே முத்து, அது யார் என்ன ஏதுன்னு நீ முதல்ல கண்டுபிடிக்கணும். ஏன்னா வீட்டில் நம்ம சம்பாதிக்கிற பணத்தை சேர்த்து வைக்கிறோம், அங்கே இங்கேன்னு நாம் விருப்பத்துக்கு நகை பணம்னு வைக்கிறோம், மற்றவங்களுக்காக நம்ம பயந்துக்கிட்டே இருக்க முடியாதுல்ல. வீடு தேடி இப்படி ஒரு ஆள் வந்திருக்காருன்னா இனி நம்ம ரொம்பவே கவனமாக இருக்கணும், நீ என்ன ஏதுன்னு பாரு முத்து அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே மீனாவும், இங்கே பாருங்களேன் சீதா கல்யாணத்துக்காக ஸ்ருதி எவ்வளோ நல்ல பெரிய நகையாக வாங்கி கொடுத்துருக்காங்கன்னு, நானே நினைக்கலங்க ஸ்ருதி மூலமாக இப்படி நல்லதெல்லாம் நடக்கணும்னு சொல்லி அங்கே வாங்கிட்டு வந்த நகையை மீனா ரொம்பவே சந்தோஷமாக எல்லார்கிட்டேயும் காமிக்கும்போது இங்கே அதை வாங்கி பார்த்த விஜயா யோசிக்கிறாங்க, இந்த ஸ்ருதி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு தான் பேர், ஆனால் அவள் என்னைக்காவது எனக்கு இப்படியெல்லாம் நகை வாங்கி கொடுத்துருக்காளா? இந்த ரோகிணி நம்பி ஒரு நகையை வாங்கினேன், நகையால் வந்த பிரச்சனை அதிகம், அந்த நகையால் அவமானப்பட்டேன். ஆனால் இந்த மீனாவுக்கு மட்டும் எல்லாரும் நல்லது செய்கிற மாதிரி எவ்வளோ நல்ல நகையெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க, நகை நல்லா பெருசாகவும் இருக்குதே, பார்க்கவும் நல்லா இருக்குது, இப்படிலாம் எனக்கு யாரும் வாங்கி தர மாட்டேங்கிறாங்க, மீனா குடும்பத்துக்கு மட்டும்தான் நல்லது நடக்கும் போல அப்படின்ற மாதிரி யோசிக்க முத்து சொல்கிறாரு, மீனா முதல்ல எங்கள் அம்மா கிட்ட இருக்கிற அந்த நகையை வாங்கு, ஏன்னா அவங்க இதெல்லாம் பார்த்து பொறாமப்படுறாங்க, அங்கே சீதாவுக்கு நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும்ல, அதனால முதல்ல எங்கள் அப்பா கிட்ட கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கு அப்படின்னு சொல்ல, ஆமாம் இப்படிப்பட்ட நகையெல்லாம் நான் பார்த்ததே இல்லை, பாரு பாரு இதை பார்த்து நான் பொறாமப்படுறதுக்கு. சரி சரி மீனா, அதான் நகையெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சுல, வீட்டுக்கு எல்லாரும் வந்திருக்காங்கல்ல, சீக்கிரமாக சமையல் வேலையை போய் பாரு அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே முத்துவும், இப்போ தானே மீனாவும் வெளியில் வேலையை முடிச்சுட்டு வரா, அதென்ன மீனா மட்டும் போய் சமைக்கிறது, அதான் பார்லர்லமா இருக்காங்கல்ல அவங்கள போய் சமைக்க சொல்லுங்க, இல்லை நீங்களே போய் சமைச்சு சாப்பிடுங்க, எப்போ பார்த்தாலும் மீனா இந்த வீட்டுக்கு என்னவோ வீட்டு வேலை செய்ய வந்தவ மாதிரியே நடத்துவீங்க, நீ வா மீனா முதல்ல உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நகைக்கு எவ்வளோ செலவாச்சு என்ன ஏதுன்னு அங்கே கேட்குறதுக்காக முத்துவும் கூட்டிகிட்டு போகும்போது மீனா சொல்கிறாங்க, எனக்கு என்னவோ சரியாக தெரியலங்க, நகையை வாங்கி வச்ச அன்னைக்கே இப்படி ஒருத்தன் வந்து எடுத்துகிட்டு போகணுன்னு வந்திருக்கானே, சீதா கல்யாணத்தில் ஏதாவது பிரச்சனை வராது இல்லைங்க, மனசே ஒரு மாதிரி இருக்குது, முதல்ல இந்த நகையை எடுத்துகிட்டு போய் சீதா கிட்ட கொடுக்கணுங்க அப்படின்னு சொல்ல முத்து சொல்கிறாரு. ஏன் மீனா, யாரோ தெரிஞ்சவங்க தான் மீனா அப்படி தான் செஞ்சு வந்திருக்காங்க, வேணும்னே தான் திட்டம் போட்டு யாரோ வந்த மாதிரி எனக்கு தெரியுது. சொல்லப்போனால் எல்லாரும் இதை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது அந்த பார்லர் அம்மாவை பார்த்தியா, ரொம்ப பதட்டமா ஏதோ அந்த ஆள் அவங்க தான் வர சொன்ன மாதிரி ஒரு பயத்தோடையே நின்னாங்க. எனக்கு என்னவோ சந்தேகமாக இருக்குது, சிட்டியும் சிட்டியோட ஆளுங்களை தான் திட்டம் போட்டு வந்திருப்பாங்களோன்னு நினைக்கிறேன். சிட்டியை வெளுத்து வாங்கினா உண்மையெல்லாம் தெரிய வரும். சிட்டியோட ஆளுங்க தான் இந்த நகையை எடுத்துகிட்டு போக வந்தாங்கன்னு தெரிய வந்துச்சுன்னு வையேன், அதுவும் இந்த ரோகிணியோட உதவியோடு தான் இவங்க இப்படிலாம் செஞ்சாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்னு வையேன், இந்த பார்லர் அம்மாவையும் சிட்டியவும் இந்த விஷயத்தில் நான் சும்மா விட மாட்டேன். சீதா கல்யாணத்துக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு பணத்தை சேர்த்து வச்சு ஒவ்வொரு பொருளாக வாங்கிட்டு இருக்கோன்னு நமக்கு தானே தெரியும். வீடு தேடி வந்தது யாருன்னு முதல்ல கண்டுபிடிக்கணும், அதுக்கப்புறமா இந்த பிரச்சனைக்கும் பார்லர் அம்மாவுக்கும் சம்மந்தம் இருக்கான்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு மீனா இந்த மாதிரி பேசும்போது முத்துவும் ரோகிணி மேலே உள்ள சந்தேகத்தில் சொல்ல, உடனே மீனாவும் சரிங்க, நாளைக்கு முதல்ல அம்மாவை பார்த்து இந்த நகையெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் யோசிக்கிற மாதிரி உண்மையை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ரோகிணிக்கு ஒன்றும் புரியல. இந்த ஒரு வேலையை கொடுத்தா கூட இந்த பிஏ தினேஷ் ஒழுங்காக செய்ய மாட்டேங்கிறான். 10 லட்ச ரூபா பணம் கேட்டான், இந்த நகையை எடுத்துகிட்டு போயிருந்தா எனக்கு பிரச்சனை வராதுன்னு நினச்சேன். இப்போ அவனும் மீனா ஸ்ருதிக்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டான். ஒரு வேளை அந்த பிஏ தினேஷை பார்த்துருப்பாங்களா என்ன ஏதுன்னு தெரியலையே. அப்படி எதுவும் பிரச்சனை வந்தால் பிஏ தினேஷ் என்ன மாட்டி விட்டுருவானே. இதுக்கு தான் தெளிவாக சொன்னேன் சீக்கிரமாக நகை எடுத்துகிட்டு போயிருன்னு. இப்படி மனோஜ் வீட்டுக்கு வருவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாமல் பிஏ தினேஷ்க்கு இங்கே வந்து ரோகிணி ஃபோன் பண்ணுறாங்க. உடனே பிஏ தினேஷும் ரோகிணியை திட்ட ஆரம்பிக்கிறாரு. நீ செய்ய வேண்டிய வேலையை நான் செய்ய வந்து அங்கே வசமாக மாட்டிக்கிட்டேன். அந்த மீனாவும் ஸ்ருதியும் அப்படி என்னை வெளுத்து வாங்குறாங்க, என்னால் தாங்க முடியல, அங்கேயே நகையை விட்டுட்டு வந்துட்டேன். எனக்கு தெரியாது, என் 10 லட்ச ரூபா பணம் எனக்கு வரணும். உன்னை நம்பி உன் வீட்டுக்கு வந்தேன்ல, அது என் தப்பு தான் அப்படின்னு சொல்ல, ஒரு வேலையும் உனக்கு ஒழுங்காக செய்ய தெரியாது, இதில் என் மேலே தப்பு இருக்குன்ற மாதிரி பேசுறியா? நீ மட்டும் அந்த நகையை எடுத்துகிட்டு போயிருந்தா நான் நிம்மதியாக சந்தோஷமாக இருந்திருப்பேன். உனக்கும் பணம் கிடச்ச மாதிரி ஆயிருக்கும், எனக்கும் பிரச்சனை முடிஞ்ச மாதிரி ஆயிருக்கும். ஆனால் நீ வசமாக மாட்டிக்கிட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு இங்கேருந்து போயிருக்க. எந்த வேலையவும் சரியாக செய்யவே மாட்டியா? என்ன சொன்னாலும் இப்படி தான் செய்வியான்னு இங்கே ரோகிணி கேள்வி கேட்க, அது உன்னோட வேலை, போனால் போது, உனக்கு உதவி செய்ய தான் நகை எடுத்துகிட்டு போக வந்தேன். அதுலேயும் அந்த முத்துக்கிட்ட நான் மாட்டியிருந்தேன், என் நிலமையே வேற மாதிரி ஆயிருக்கும். ஏதோ அந்த மீனாவாக இருக்க போய் அங்கேருந்து நான் கிளம்பி வந்துட்டேன். இல்லைன்னா நான் அப்புறம் ஹாஸ்பிட்டலில் தான் நீ வந்து என்னை பார்க்க வேண்டியதாக போயிருக்கும். இனி உன்னை நம்பி உன் வீட்டு பக்கம் வரதாலாம் இல்லை. எனக்கு நீ ஏன் பணத்தை ஏற்பாடு பண்ணி கொண்டு வந்து கொடுத்துரு, அதுவும் நான் சொல்கிற இடத்துக்கு நீ கொண்டு வரணும். இல்லைன்னு வையி, முத்துக்கிட்ட உன்னை பற்றின உண்மையை சொல்லுவேன். ஏன் உன் மாமியார்கிட்ட ஆதாரத்தை வந்து காமிப்பேன். நீ இத்தனை நாள் ஏமாத்துனதுக்கெலாம் ஒரு பெரிய முற்றுப்புள்ளி வச்சு போலீஸ் வரைக்கும் உனக்கு பிரச்சனை வர மாதிரி செய்வேன், பரவாயில்லையான்னு கேட்க, என்னது, நீ இவ்வளோ செய்வியா? நான் தான் சொன்னேன்ல, நீ வந்து முத்துக்கிட்டலாம் உண்மையை சொல்ல வேண்டான்னு தான் உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கறதுக்காக நகையவே எடுத்துகிட்டு போன்னு சொன்னேன். ஆனால் நீ இப்படி மாட்டிப்பேன்னு எனக்கு என்ன தெரியும்? பணத்தை ஏற்பாடு பண்ணுறேன், இப்போ நீ ஃபோனை வை அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. நகை மீனாவுக்கு கிடச்சிருச்சு, நகையை அந்த பிஏ தினேஷ் எடுத்துகிட்டு போகலை. எப்படி பணத்தை வந்து ஏற்பாடு பண்ணுறதுன்னு புரியலையே. அதுவும் என்ன 1 லட்சமாக இருந்தால் கூட பரவாயில்ல, 10 லட்ச ரூபா பணம், அவ்வளோ பணத்துக்கு நான் எங்கே போக அப்படின்னு ரோகிணி யோசிக்கிறாங்க. மீனா வாங்கின நகையவும் ஸ்ருதி வாங்கி கொடுத்த நகையவும் முத்துவும் மீனாவும் எடுத்துகிட்டு சந்திராவோட வீட்டுக்கு போகிறாங்க. எல்லார்கிட்டேயும் அந்த நகையை காமிக்க சீதா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அக்கா, எனக்காக ஸ்ருதி வாங்கி கொடுத்தாங்களான்னு கேட்க, ஆமாம் மீனா, வீட்டில் எல்லாரும் ஒவ்வொரு பொறுப்பை எடுத்துக்கிட்டாங்க. ரோகிணி உன் கல்யாணத்துக்கு மேக்கப் பண்ணி விடுறேன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சாப்பாடு செலவு எல்லாத்தையுமே, சாப்பாடு செய்கிற எல்லா வேலையவும் இந்த ரவி பார்த்துக்கிறேன்னு சொல்ல, ஸ்ருதியும் உனக்கு நகை வாங்கி தரேன்னு சொல்லி இந்த நகையை வாங்கி கொடுத்துருக்காங்க. பாத்தியா, ஒவ்வொருத்தரும் நம்ம குடும்பத்து மேலே எவ்வளோ பொறுப்பாக இருக்காங்கன்னு. அதை விட பார்வதியத்தை கூட 10,000 ரூபா பணம் கொடுத்துருக்காங்க. இப்படி எல்லாரும் உதவி செய்ய இருக்க போய் தான் உன் கல்யாணம் ரொம்ப நல்லா நடக்க போகுது. இந்த நகையெல்லாம் பிடிச்சிருக்குல்ல, ஆனால் கொஞ்சம் கவனமாக வச்சுக்கணும். நேற்று கூட எங்கள் வீட்டில் ஒரு ஆள் இந்த நகையை எடுத்துகிட்டு போகும்போது பெரிய பிரச்சனையாயிருச்சு. கல்யாணத்தப்ப இப்படிலாம் நடக்குதேன்னு கஷ்டப்பட்டேன், அதான் நகையை கொண்டு வந்து கொடுக்க வந்துட்டேன்னு சொல்ல, என்ன சொல்கிற மீனான்னு கேட்க வீட்டில் நடந்த எல்லாத்தையும் மீனா சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சமயம் முத்து, சரி மீனா எனக்கு வேலை இருக்குன்னு கிளம்புறாங்க. முத்து சவாரிக்கு போகும்போதே யோசிக்கிறாரு, அந்த சிட்டியோட ஆளுங்க தான் யாரோ வந்திருப்பாங்க போல, இதை அப்படியே விடக்கூடாது, சிட்டியை போய் பார்த்து என்ன ஏதுன்னு கேட்கணும். சிட்டி மறுபடியும் மீனா குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு நல்லது நடக்கக்கூடாதுன்னு தான் இந்த மாதிரி நகை வாங்க போகிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இப்படி செஞ்சுருப்பான் போல அப்படின்னு சொல்லிட்டு சிட்டியை பார்க்கறதுக்காக முத்து கிளம்பி போகிறாரு. அங்கே சிட்டியும் முத்துவை பார்த்துட்டு, இவன் எதுக்கு வரான்னு தெரியலையே, இவன் ஏதாவது அந்த பிஏ தினேஷை பற்றின உண்மையை கண்டுபிடிச்சிருப்பானா, பிஏ தினேஷ் இங்கே தான் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு வரானோ அப்படின்ற மாதிரி யோசிக்கும்போது முத்து போயிட்டு சிட்டிக்கிட்ட கேட்குறாரு, உன் ஆளுங்களை அனுப்பி என் வீட்டில் இருக்க நகையை எடுக்க வச்சது நீ தானே அப்படின்னு கேட்க, அதுக்குடனே சிட்டியும், நான் எதுக்கு அப்படிலாம் செய்யணும், எனக்கு என்ன அவசியம் இருக்குது, இங்கே மீனா தங்கச்சிக்கு கல்யாணம் நடக்கிறதே நீ சொல்லி தான் எனக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் அந்த நகையை மீனா வாங்கிட்டு வந்தாங்கன்னா எனக்கு எப்படி தெரியும், இதெல்லாம் பார்க்குறது தான் என் வேலையா, அதை விட பெரிய பெரிய வேலை இருக்குது முத்து எனக்கு. எப்போ பார்த்தாலும் உனக்கு பிரச்சனை செய்கிறது மட்டும்தான் என்னுடைய வேலையாக நீ நினச்சிட்ருக்க. நீ என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இங்கே வந்து கேள்வி கேட்குற, இங்கேருந்து கிளம்பு, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு சொல்ல. நீ போய் சொன்னால் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். உனக்கு சத்யா இங்கே வந்து உன் கூட சேர்ந்து உனக்கு தேவையான வேலையெல்லாம் செஞ்சு கொடுக்கணும். அவன் படிப்பை முடிக்கக்கூடாதுன்னு நினச்சி பிரச்சனை செஞ்ச, மீனா குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் அவமானப்படுத்தணும்னு நினச்சி என்னென்னவோ செஞ்ச. உன்னால் இன்னும் எதுவுமே செய்ய முடியல. ஏன்னா மீனா குடும்பத்துக்காக நான் இருக்கேன்னு தெரிஞ்சுக்கிட்டு இப்போ சீதா கல்யாணம் நல்லா நடக்கக்கூடாதுன்னு நகையை ஆளுங்களை வச்சு எடுக்கிறதுக்காக ஆளுங்களை நீ தானே அனுப்புனேன்னு கேட்க, இல்லவே இல்லைன்னு சொல்லும்போது பொய் சொல்லாதடா, உன்னை பற்றியும் தெரியும் உன் ஆளுங்களை பற்றியும் தெரியும்னு முத்து ரொம்ப கோவத்தில் அங்கே வந்து சிட்டியை வெளுத்து வாங்குறாரு. உடனே சிட்டியும், போது முத்து, என்ன நடந்ததுன்னு தெரியாமல் நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இப்படிலாம் செய்யாதன்னு சொல்ல, நீ தான் தப்பு செஞ்சேன்னு நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஓ நிலமை என்னாகும் தெரியுமா? நீ இப்போ நிறைய பணத்தை வட்டிக்கு கொடுத்து நல்லா சம்பாதிக்கிறல்ல, அந்த வேலையவே நீ செய்ய முடியாது. எல்லாரும் முன்னாடி உன்னை வெளுத்து வாங்கினா மற்றவங்களுக்கு உன் மேலே இருக்கிற பயமும் இருக்காது. அப்புறம் உன்னை யாரும் மதிக்க மாட்டாங்க. பரவாயில்லையான்னு முத்து கேட்க, முதல்ல புரிஞ்சுக்கோ, நான் ஒன்றும் அந்த தப்பெல்லாம் செய்யலை. உங்கள் வீட்டில் இருக்க ரோகிணி தான் யாரையோ ஏற்பாடு பண்ணி அந்த நகையெல்லாம் எடுக்க வச்சிருப்பான்னு எனக்கு தெரியும்னு சொல்ல, உனக்கு எப்படி தெரியும்னு கேட்கும்போது, அந்த ரோகிணியை பற்றி நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டது அவ்வளோதான். குடும்பத்தையே ஏமாத்திட்டு இருக்க ரோகிணியை இன்னுமா நம்பிட்டு இருக்கீங்க? ரோகிணி தான் அவளை பற்றின உண்மை வெளியில் வரக்கூடாதுன்றதுக்காக ரோகிணியை பற்றின உண்மை தெரிஞ்ச ஆளை வச்சே அந்த நகையை எடுக்க வச்சிருக்கா. வேணும்னா அந்த ரோகிணியை போய் கேள. ரோகிணி கிட்ட போய் பிரச்சனை செய்யாமல் ஏன் ஆஃபீஸில் வந்து நின்று எந்த தப்பும் செய்யாத என்ன நீ வெளுத்து வாங்கிட்டு இருக்க, என்ன கேள்வி கேட்குற? சொல்லப்போனால் ரோகிணிக்கும் எனக்கும் இப்போ எந்த சம்மந்தமும் இல்லை. ரோகிணி என்கிட்ட கடன் வாங்கியிருக்கிறது உண்மை. மற்றபடி நான் ரோகிணி கிட்ட பேசுகிறதும் இல்லை, ரோகிணி என்கிட்ட பேசுகிறதும் இல்லை. ரோகிணி பிரச்சனையாக என்கிட்ட நீ வரவும் செய்யாத. உன் வீட்டில் பெரிய கல்யாணம் நடந்தாலும் சரி, என்ன பிரச்சனை வந்தாலும் அதுக்கெல்லாம் நான் தான் காரணமாக இருப்பேனா? போய் ரோகிணி கிட்ட கேளு. இந்த மாதிரி உன் குடும்பத்தை ஏமாத்துகிற வேலையெல்லாம் அந்த ரோகிணி தான் ரொம்ப தெளிவாக செய்வா. அவள் தான் திட்டம் போட்டு செய்கிறதுல நல்ல பெரிய ஆள். அதனால் ரோகிணி கிட்ட போய் கேட்டால் யார் உன் வீட்டுக்கு வந்தாங்க, எதனால அவங்க நகையை எடுக்க வந்தாங்கன்னு எல்லாமே ரொம்ப தெளிவாக தெரிஞ்சிடும். அப்படியே நீ போய் கேட்டாலும் பொய் சொல்லி ஏமாற்றி இந்த பிரச்சனையெல்லாம் ரோகிணி சமாளிச்சிருவா. அவளை பற்றி எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்ல, என்னது இந்த பார்லர் அம்மாவா இப்படியெல்லாமா பார்லர் அம்மா செஞ்சுருப்பாங்க? ஏதோ ஒரு உண்மை யாருக்கோ தெரிய போய் அவங்கள வர வச்சு இந்த நகையெல்லாம் எடுக்க வச்சுருப்பாங்களா அப்படின்னு முத்துவும் சந்தேகப்பட்டுட்டு, அப்படி மட்டும் நீ சொன்னது உண்மை இல்லை, இந்த பிரச்சனைக்கு காரணம் நீ தானா, கண்டிப்பாக போலீஸோடு தான் வருவேன் சிட்டி. இனிலாம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். சீதா கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும். இங்கே மீனா அம்மா வீட்டில் நடக்கிற இந்த கல்யாணத்தில் நீ ஏதாவது பிரச்சனை செய்யணும்னு நினச்ச நான்லாம் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு முத்துவும் அங்கேருந்து கிளம்புறாரு. முத்துவுக்கு ஒன்றுமே புரியல. அப்போ ரோகிணியாக ஆளுங்களை ஏற்பாடு பண்ணி இந்த நகையை எடுக்க வச்சிருக்கா, இது தெரியாமல் நான் யார் யாரையோ சந்தேகப்பட்டுட்டேனே, வீட்டிலையே இருக்கிற ரோகிணி எதுக்காக இப்படிலாம் செஞ்சிட்ருக்காங்க அப்படின்னு முத்துவுக்கு ரொம்ப குழப்பமாகவும் இருக்குது. ரோகிணி மேலே இருக்கிற சந்தேகத்தில் ரோகிணி மேலே முத்துவுக்கு கோவமும் வருது. நாம் வீட்டுக்கு போய் ரோகிணி கிட்ட இதை பற்றி கேள்வி கேட்டால் அந்த சிட்டி சொன்ன மாதிரியே ஏதாவது போய் சொல்லி சமாளிச்சிருவா. இனி நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பேசாமல் போலீஸ்கிட்ட வீடு தேடி ஒரு ஆள் வந்து இப்படி பிரச்சனை செஞ்சுருக்கான், நகையை எடுத்துகிட்டு போக முயற்சி செய்யும்போது நகையை வாங்கிட்டோம், ஆனால் அது யாருன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தா வீடு தேடி வருவாங்க. கண்டிப்பாக ரோகிணியை இன்னைக்கு வசமாக மாட்டி விட்டு உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இனி யாரையும் சும்மா விடக்கூடாது. ரோகிணி மேலே சந்தேகம் இருக்கிறதுனால ரோகிணி மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன?
என்னதான் இருந்தாலும் இங்கே மீனா மேலே ரோகிணிக்கு கோவம், ரோகிணிக்கு மீனாவை பிடிக்காது. மீனா குடும்பத்தை அவமானப்படுத்துறதுக்காகவும் இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கக்கூடாதுன்றதுக்காகவும் சிட்டி சொன்ன மாதிரியே கண்டிப்பாக ரோகிணி இப்படி செஞ்சாலும் செஞ்சிருப்பா அப்படின்னு போலீஸை பார்க்கறதுக்காக முத்து கிளம்ப உடனே செல்வம் சொல்கிறாரு, நல்லா தெரியுமா அந்த சிட்டி சொல்கிறத நீ நம்புறியா? இந்த ரோகிணி இப்படியெல்லாம் செய்வாங்கன்னு உனக்கு நம்பிக்கை இருக்கா முத்துன்னு சொல்ல, அந்த பார்லலம்மா இதெல்லாம் செய்ய மாட்டேன்னு சொன்னாதான் அதை நான் தப்பாக நினைக்கணும். ஏன்னா அவங்க குடும்பத்தை எவ்வளோ பொய் சொல்லி ஏமாற்ற முடியுமோ ஏமாற்றுவாங்க. இதில் எனக்கு சிட்டி சொன்னதும் உண்மையாக தான் தெரியுது. அதனால தான் போலீஸை பார்க்க போகிறேன், நீயும் வா செல்வோன்னு கூட்டிகிட்டு போக அங்கே போலீஸ்கிட்ட வீட்டில் நடந்த எல்லாத்தையும் முத்து சொல்கிறாரு. சார், எங்கள் வீட்டுக்கு ஒரு ஆள் வந்து நகையை எடுத்துகிட்டு போகும்போது எப்படியோ நகையை வாங்கிட்டோம். ஆனால் அந்த ஆள் எதுக்காக வந்தான்? அது மட்டும் இல்லாமல் நாங்கள் நகை வாங்கி அதுவும் அந்த பூஜை ரூமில் வச்சுருக்கிற விஷயம் எப்படி தெரியும்னு கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. எங்கள் வீட்டில் இருக்கிற மூத்த மருமக மேலே தான் சந்தேகம். நான் அந்த ரோகிணி மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், நீங்கள் வந்து விசாரித்து உண்மை என்னன்னு கண்டுபிடிக்கணும். ஏதோ ஒரு பெரிய உண்மையை ரோகிணி மறைக்கிற மாதிரி இருக்குது சார். அதனால் என் குடும்பத்துக்கு அவங்களால நிறைய பிரச்சனை வருது. ஏற்கனவே யாரோ கொடுத்த நகையை வாங்கிட்டு வந்து வீட்டில் பிரச்சனை செஞ்சாங்க. எங்கள் அம்மா அதனால் ரொம்ப அவமானப்பட்டாங்க. மறுபடியும் மறுபடியும் திருந்தாத ரோகிணி இப்படி ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் வந்து விசாரித்து உண்மையை கண்டுபிடிச்சி கொடுக்கணும். ஏன்னா வீட்டில் நகை பணம்னு வைக்கவே பயமாக இருக்குது சார் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்குற முத்து கூட அங்கே போலீஸும் விஜயாவோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. போலீஸ் வரதை எதிர்பார்க்காத விஜயா அண்ணாமலைன்னு, என்ன முத்து போலீஸ் கூட வந்திருக்கிற எதுவும் பிரச்சனையான்னு கேட்க, என்னங்க பிரச்சனை இல்லாமல் இருந்தால் தான் நம்ம யோசிக்கணும். முத்து எப்பயும் வெளியில் பிரச்சனை செய்கிறது அங்கே அவனுக்கு வேலை தானேங்க. அதான் இப்போ போலீஸோடு வந்திருக்கிறானா வீட்டில் என்ன பிரச்சனை செய்ய போகிறானோ தெரியலன்னு பேச, நான் எந்த பிரச்சனையும் செய்யலை, உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக போலீஸை கூட்டிகிட்டு வந்திருக்கேன். அதான் அன்னைக்கு ஒரு ஆள் வந்து நகையை எடுத்துகிட்டு போக முயற்சி செஞ்சால அவன் யாருன்னு கண்டுபிடிக்க வேண்டாமா? பிரச்சனைக்கு காரணம்னு யாரும் தெரிஞ்சிக்க வேண்டாம். அப்புறம் எப்படி நம்ம நகை பணத்தெல்லாம் இங்கே தைரியமாக வீட்டில் வைக்க முடியும்னு முத்து கேள்வி கேட்க, உடனே அண்ணாமலையும் அதுவும் சரிதான் முத்து. ஆமாம் சார், எங்கள் வீட்டில் ஒரு நாளைக்கு முன்னாடி ஒருத்தன் வந்து நகை எடுத்துகிட்டு போக பார்த்தான். எப்படியோ நகை எங்ககிட்ட தான் இருக்குது, ஆனால் எங்களுக்கு கொஞ்சம் பயமாக தான் சார் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, இங்கே ரோகிணி யார் அப்படின்னு போலீஸ் கேட்குறாங்க. மனோஜும் ரோகிணி அங்கே வந்து நிற்க, உடனே மனோஜும் சார் ரோகிணி என் ஒய்ஃப் தான், என்ன சார் பிரச்சனைன்னு கேட்கும்போது அவங்கள கொஞ்சம் விசாரிக்கணும், ஏன்னா முத்துன்றவர் சந்தேகப்பட்டு ரோகிணி மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கன்னு வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியும் சொன்னதை கேட்டுட்டு பேரதிர்ச்சியோடு நிற்கிறாங்க ரோகிணி. உடனே மனோஜும், முத்து என்ன செஞ்சு வச்சிருக்க, ரோகிணி என்ன தப்பு செஞ்சான்னு அவ மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க, இதெல்லாம் தேவையில்லாத வேலை. உனக்கு என்ன இப்போ நானும் ரோகிணியும் நிம்மதி அந்த வீட்டில் இருக்கக்கூடாது, நாங்கள் வீட்டை விட்டு வெளியில் போகணும், அதுக்காக நீ என்ன வேணாலும் சொல்லி அவமானப்படுத்துவியா? சார் ரோகிணி எந்த தப்பு செஞ்சிருக்க மாட்டா சார், அவள் நல்லா படித்து ஒரு பெரிய பார்லரில் ஸ்டாஃபை வேலை பார்த்துட்ருக்கா, என் கடைக்கு கூட வந்து எனக்கு உதவி செய்கிற ரோகிணி எப்படி சார் வந்து என்ன தப்பு செஞ்சான்னு இவன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லும்போது உடனே போலீஸும், வீட்டில் ஒரு ஆள் வந்து நகை எடுத்துகிட்டு போனார்ல, அதை செய்ய சொன்னதே ரோகிணியாக தான் இருக்கும்னு இங்கே முத்து சந்தேகப்படுறாருன்னு வந்த போலீஸ் சொன்னதை கேட்டுட்டு ரோகிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. முத்து அப்போ உண்மையை கண்டுபிடிச்சிட்டானா?
யார் மூலமாக இந்த உண்மை தெரிஞ்சதுன்னு தெரியலையே, போலீஸோடலாம் வந்து நிற்கிறான் அப்படின்னு போலீஸை பார்த்த உடனே ரோகிணி ரொம்பவே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க, பதட்டமாக இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு விஜயா, நானும் சந்தேகப்பட்டேன், இந்த ரோகிணி ஏற்கனவே வீட்டில் எல்லாருக்கிட்டையும் போய் சொல்லி ஏமாற்றி குடும்பத்தை அவமானப்படுத்தியிருக்கா சார். பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, இங்கே மனோஜுக்கு நிறைய சொத்து வரும் பணம் வரும்னு இவ சொல்லாத பொய்யே இல்லை. நான் சந்தேகப்பட்ட மாதிரியே முத்துவும் சந்தேகப்பட்டிருக்கான். நல்லது சார் நீங்கள் வந்தது, நீங்கள் உண்மை என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த ரோகிணி செய்ய சொன்னாலும் செய்ய சொல்லியிருப்பா. ஏன்னா சிட்டிக்கிட்டலாம் இவ கடன் வாங்கியிருக்கா சார். வீட்டுக்கே தெரியாமல் தேவையில்லாத வேலையெல்லாம் என் மூத்த மருமக ரோகிணி ரொம்ப தெளிவாக செய்வா. ஏதாவது நீங்களே என்ன ஏதுன்னு கேட்டு விசாரித்து உண்மையை கண்டுபிடிங்க சார் அப்படின்னு எப்பயும் ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணுற விஜயா ரோகிணி மேலே உள்ள கோவத்தில் இப்படி முத்துவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. உடனே ரோகிணியும், இல்லை சார் எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, எனக்கு தெரியாது சார், அது யாருன்னு தெரியாது, எதுக்காக வந்தாங்கன்னு தெரியாது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. உடனே போலீஸும் ரோகிணி பதட்டத்தில் கண்டிப்பாக உண்மையை ஏதாவது பேச வாய்ப்பு இருக்குன்னு அமைதியாக கவனிக்க ஆரம்பிக்க, சார் உண்மையாகவே வந்த ஆளை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது, அவர் ஏன் வந்தாருன்னு தெரியாது, வீட்டில் யாரும் இல்லாதப்ப எதுக்கு சார் வரணும், நான் எதுக்கு சார் ஆளுங்களை அனுப்பி அந்த நகையை எடுக்க வைக்கணும் அப்படின்னு சொல்ல உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, ஆமாம் ரோகிணி, எனக்கு கூட ஃபோன் பண்ணி நகையை வந்து எங்கே வச்சுருக்கிறீங்கன்னு மறுபடியும் மறுபடியும் நீங்கள் கேட்டீங்கல்ல, எதுக்கு கேட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது, அது வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் சீதா கிட்ட நகையை கொடுத்துட்டீங்களா அப்படின்னு கேட்டேன், மற்றபடி நான் எந்த தப்பும் செய்யலை ஸ்ருதி அப்படின்னு சொல்லும்போது உடனே முத்துவும், பார்த்தீங்களா அந்த நகை எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காகவே இப்படிலாம் செஞ்சு யாரோ ஒரு ஆள்கிட்ட சொல்லி வர வச்சு நகை எடுத்துகிட்டு போக வச்சுருக்குறாங்க, எனக்கு தெரியும் எல்லாத்துக்கும் காரணம் இந்த பார்லர் அம்மா தான் அப்படின்னு சொல்ல உடனே போலீஸும், நாங்கள் தெளிவாக விசாரித்து ஆதாரத்தெல்லாம் கண்டுபிடிச்சோன்னா அப்புறம் கண்டிப்பாக நீங்கள் எங்களுக்கு பதில் சொல்லாததுக்கு நீங்கள் வெளியிலேயே வர முடியாது, இப்போவே உண்மையை சொல்லுங்கன்னு சொல்லும்போது இங்கே ரோகிணி, மனோஜ் என் மேலே தப்பு இல்லை சொல்லு மனோஜ் அப்படின்னு அழுக ஆரம்பிக்கிறாங்க. உடனே அண்ணாமலை, ரோகிணி உன் மேலே தப்பு இல்லைன்னா தெளிவாக சொல்லுமா, முத்து ஏதோ சந்தேகப்பட்டு தானே போலீஸை கூட்டிகிட்டு வந்திருக்கான், நமக்கும் உண்மை என்ன தெரியணும்லம்மா, நீயும் நிறையா பொய் சொன்னதால் எல்லாரும் உன் மேலே சந்தேகம் தான் படுறாங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே இங்கே ரோகிணியும், இல்லை சார் நான் எந்த தப்பும் செய்யலைன்னு சொல்லி பார்க்குறாங்க. உடனே அங்கே போலீஸ், சரி நீங்கள் வாங்க நாங்கள் விசாரிக்கணும்னு சொல்ல, சார் சார் நான் எந்த தப்பும் செய்யலை, அந்த பிஏ தினேஷ் தான் சார் இப்படி நகை எடுக்க வந்து என்னையும் மாட்டி விட்டுட்டான் அப்படின்னு பதட்டத்தில் சொல்ல, பிஏ தினேஷா அது யாருன்னு கேட்க, அந்த தினேஷ் எனக்கு தெரிஞ்ச ஆள் தான், ஆனால் கொஞ்ச நாளாக அவனால் எனக்கு நிறைய பிரச்சனை சார், ஆனால் அவன் எதுக்காக வீட்டுக்கு வந்து நகை எடுக்க வந்தான்லாம் எனக்கு தெரியல சார், வேணும்னா நீங்கள் அவனை விசாரிங்க, என்னை விட்டுருங்க சார், எனக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இந்த முத்து தேவையில்லாமல் என்னை மாட்டி விடணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு பதட்டத்தில் தினேஷை பற்றின உண்மையை ரோகிணி சொன்னதுக்கப்புறமா முத்து சிரிச்சுக்கிட்டே, பார்த்தீங்களா சார், எனக்கு யார் வந்ததுனே தெரியாது, எதுக்காக வந்தாங்கன்னு தெரியாது, பிரச்சனைக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லைன்னு சொன்ன பார்லலம்மா இப்போ வந்தது அந்த தினேஷ் தான் அப்படின்னு தெளிவாக சொல்கிறாங்கன்னா இவங்களுக்கு எப்படி தெரியும் அந்த ஆளோட பேர், அவன் தான் வந்தான்னு சரியாக சொல்கிறாங்க, நான் சந்தேகப்பட்டது சரியாக போச்சு பார்த்தீங்களா சார்னு சொல்ல உடனே அங்கே வந்த போலீஸும், இதுலேயே தெரியுதுமா நீ தான் அந்த ஆளை வர வச்சு நகை எடுக்க சொல்லியிருக்கேன்னு, இதுக்கு மேலே போய் சொல்லி ஏமாத்தாத. உன் வீட்டில் உள்ளவங்க வேணால் அதை நம்பலாம், நாங்கள்லாம் நம்ப மாட்டோம். உன்னையும் அந்த பிஏ தினேஷையும் விசாரித்து உண்மை என்னன்னு கண்டுபிடிச்சதுக்கப்புறமா நீ வீட்டுக்கு வரதா இல்லை வெளியில் உன்னை விடுறதானே நாங்கள் யோசிக்கணும். முதல்ல வாமா அப்படின்னு சொல்லி ரோகிணியை அங்கேருந்து திட்டி வெளுத்து வாங்கி ரோகிணி மூலமாகவே உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் கூட்டிகிட்டு போகிறாங்க. உடனே ரோகிணி, மனோஜ் நீ தான் மனோஜ் எனக்கு உதவி செய்யணும், நான் எந்த தப்புமே செய்யலை, இந்த முத்து வேணும்னே உன்னையும் என்னையும் பிரிக்கிறதுக்காக என்ன அவமானப்படுத்தணுன்றதுக்காக திட்டம் போட்டு போலீஸை கூட்டிகிட்டு வந்துட்டான்னு சொல்ல விஜயா இங்கே ரோகிணியை பலார்னு வெளுத்து வாங்கி, வந்தவன் பேரும் உனக்கு தெரியுது, வந்தது தினேஷ் தானும் தெரியுது, அப்படி இருக்கும்போது நீ அனுப்பாமல் அவன் எப்படிடி வந்திருப்பான்? இத்தனை நாள் வீட்டில் நடக்காத ஒரு பெரிய பிரச்சனை நடந்திருக்கும் போதே உன் மேலே நான் சந்தேகப்பட்டிருக்கணும். ஆனால் முத்து சரியாக போலீஸை கூட்டிகிட்டு வந்து உன் மூலமாகவே உண்மையை தெரிய வச்சுட்டான். மீனா உனக்கு பிடிக்கலனாலும் இப்படியா நீ வந்து வீட்டில் பிரச்சனை செய்வ? பார்த்தீங்களா, வீட்டில் இந்த ரோகிணியை நம்பி பணம் நகைன்னு எதையும் வைக்க முடியாது போலையே. இவெல்லாம் நல்லவன்னு நம்பி இவளை இந்த வீட்டுக்கு மருமகளாக கூட்டிகிட்டு வந்தல்ல மனோஜ், பாரு ரோகிணி என்னெல்லாம் செஞ்சுருக்கான்னு. சீக்கிரமாகவே போலீஸ் ரோகிணியை கூட்டிகிட்டு போய் இவ மறைச்ச எல்லா உண்மையும் கண்டுபிடிக்க தான் போகிறாங்க. அப்போ நான் பேசிக்கிறேன் ரோகிணி கிட்ட அப்படின்னு விஜயாவும் ரொம்ப கோவமாக இருக்கிறாங்க. போலீஸ் ரோகிணியை வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. முத்து உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு என்னை வசமாக போலீஸ்கிட்ட மாட்டி விடுவான்னு நான் எதிர்பார்க்கவும் இல்லை. இங்கே பதட்டத்தில் தினேஷை பற்றின உண்மையை நானே சொல்லி மாட்டிப்பேன்னு நினைக்கவும் இல்லை. இப்போ தினேஷை கூப்பிட்டு விசாரிச்சா என்னை பற்றின உண்மையை சொல்லி மாட்டி விட்டுருவானே. எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு, எனக்கு ஒரு பையனும் இருக்கான், இதை மறைச்சு தான் நான் மனோஜை கல்யாணம் பண்ணியிருக்கேன்ற விஷயமும் தெரிய வந்துருமே. இன்னைக்கு அவ்வளவுதான், தினேஷை போலீஸ் கூப்பிட்டு விசாரிச்சா எல்லா உண்மையும் தெரிய வந்துடும். இங்கே விஜயாத்தைக்கும் விஜயாத்தை வீட்டில் உள்ளவங்களுக்கும் என்னை பற்றின உண்மை தெரிய வந்தால் அப்புறம் மனோஜ் கூட நான் ஒன்று சேர்ந்து வாழவே முடியாது. இதெல்லாம் யோசித்து திட்டம் போட்டு தான் முத்து என்னை மாட்டி விட்டுருப்பாரு. இப்போ என்ன செய்யன்னு தெரியல. எனக்குன்னு உதவி செய்ய விஜயாத்தை வீட்டிலேருந்து யாரும் வரமாட்டாங்க போல. மனோஜ் கூட என் மேலே கோவமால இருக்கான். இப்படிலாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. வந்த தினேஷ் அந்த நகையை எடுத்துகிட்டு போயிருந்தானா எனக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்காது. அவனுக்கு பணம் கொடுக்கணும்னு யோசித்து யோசித்து அந்த தினேஷை நகையை எடுத்துகிட்டு போன்னு வீட்டுக்கு வர வச்சு நான் தான் பெரிய தப்பு செஞ்சிட்டேன். முத்துவால வசமாக மாட்டிக்கிட்ட என்னை பற்றி போலீஸ்கிட்ட பிஏ தினேஷ் என்ன சொல்ல போறான்னு தெரியலையே, இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியல அப்படின்னு முத்துவால வசமாக போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்ட ரோகிணி என்ன செய்யன்னு தெரியாமல் ரொம்பவே அவமானப்பட்டு நிற்கிறாங்க.